தெளிவான வானிலை அறிக்கைக்கு வரவேற்கிறேன். நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் பதினஞ்சாம் தேதி புதன்கிழமை காலை வானிலை அறிக்கை. நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய சொந்தங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை சொல்கிறேன். நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அந்த குரூப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி அக்டோபர் பதினஞ்சு புதன்கிழமை. குறிப்பாக நம்மளுடைய ஆந்திரா, தமிழகம் உள்ளிட்ட பகுதிகளில் வடகிழக்கு பருவமழைக்கான காற்று வந்து தொடங்கியிருக்கு. குறிப்பாக திருவள்ளூர் முதல் நம்மளுடைய நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் காலையிலேயே மழை தொடங்கியிருக்கு. அடுத்தடுத்த நாட்களில் மழை எப்படி இருக்கும், அடுத்து ஏதோ புயல் வருதுங்கிறாங்க, புயல் எப்படி வரப்போகுது, எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் பதிவு பண்ணுறேன். குறிப்பாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம், கேரளாவுக்கு மேற்கு புறமாக, அதாவது லட்சத்தீவு பகுதியில் ஒரு லேசான சுழற்சி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் பதினாறு பதினேழு தேதியில் உருவா உருவாக போகுதுன்னு சொல்லியிருந்தோம். அது உறுதியாகவே உருவாக போகுது, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதே வேளையில் இந்த பக்கம் வந்து நமக்கு இந்த மாத இறுதியில் அக்டோபர் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு தேதியில் ஒரு புயல் வந்து தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுதுன்னு சொன்னால் அதுலேயும் மாற்று கருத்தே இல்லை, கண்டிப்பாக வரப்போகுது. இந்த நேரத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தீபாவளிக்கு மழை எப்படி இருக்கும் எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். அதாவது நம்மளுடைய கிழக்கு காற்று தமிழகம் ஊடாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த கிழக்கு காற்று படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள்லையும் தீவிரமடைந்து கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அனைத்து பகுதிகள்லையும் இப்போ ஆந்திராவில் அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த வடகிழக்கு காற்று மேலும் தீவிரமடைந்து இன்று முழுவதும் கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட தமிழகம், ஆந்திரா உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலையும் வடகிழக்கு பருவமழையை தொடக்க செய்யும். அடுத்த ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக நம்மளுடைய சென்னைக்கு வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது திருவள்ளூர், அதுக்கப்புறம் ஆந்திராவோட தெற்கு பகுதி, இந்த நெல்லூர் உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழையுடைய தீவிரம் ரொம்பவே படிப்படியாக கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆந்திரா ஆந்திராவில் அதாவது நம்மளுடைய சென்னைக்கு வடக்கு புறமாக கொஞ்சம் மழையுடைய தீவிரம் கூடுதலாக இருக்கும். சென்னைக்குமே மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து தினங்களுக்குமே இருக்கும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில். சென்னைக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளிலையுமே மழை இருக்கும். காலை நேரங்களில் மழை வந்து வடகடலோர, குறிப்பாக கடலோர பகுதிகளில் தொடங்கி படிப்படியாக உள்நோக்கி அந்த மழையை வந்து எடுத்து சொல்லும். உள் மாவட்டங்களையும் மழையை கொடுத்து பிறகு வந்து மேற்கு மாவட்டங்களையும் மழையை கொடுக்கும். அதுக்கப்புறம் மழை ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடிய பகுதி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கோயமுத்தூருக்கு தெற்கு பகுதி, திருச்சிக்கு தெற்கு பகுதி. திருச்சிக்கு தெற்கு பகுதினா என்ன? மதுரை, திருநெல்வேலி இந்த உள்ளிட்ட பகுதிகள். கோயமுத்தூருக்கு தெற்கு பகுதினா என்ன? அங்கே இருந்து பிடிச்சிக்கலாம். நீலகிரியிலேருந்து அங்கிட்டிருந்து கோயம்புத்தூருக்கு தெற்கேனா பொள்ளாச்சி, பொள்ளாச்சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், தேனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் உள்ளிட்ட தென்காசி வரைக்கும், அங்கே கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலையோரங்கள் பகுதிகளில் எல்லா பகுதிகளிலையும் மழை. அதே கேரளா உள்ளிட்ட பகுதிகளிலையும் மழை. கேரளாவில் ஏன் மழை தொடங்குதுன்னா, நமக்கு தான் அங்கே சுழற்சி உருவாக போதே.
லட்சத்தீவு பகுதியில் லேசான சுழற்சி வந்து அக்டோபர் பதினாறு பதினேழு தேதியில் உருவாகி நாளைக்கு நாளை மறுநாள்லாம் உருவாகி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கியே அது போயிடும். அது அரபிக்கடலில் நோக்கி போகும். அதனால நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இந்த பக்கம் தினம் தினம் காலை நேரங்களில் நம்மளுடைய வடகடலோர பகுதிகளில் தொடங்கக்கூடிய மழை படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, நாகப்பட்டினம், அதே போல் வந்து ராமநாதபுரம், அப்புறம் வந்து தூத்துக்குடி, கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தினம் தினம் காலையில் தொடங்கக்கூடிய லேசான மழைப்பொழிவு, மிதமான மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து அக்டோபர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதியில் இலங்கைக்கு கிழக்கு புறமாக ஒரு லேசான சுழற்சி சுழற்சியை உருவாக்கி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு நன்கமைந்த சுழற்சியாக அங்கேருந்து, அதாவது சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்குமே அங்கே வரைக்கும் அந்த இடத்துல தீவிரமடைந்து, அதாவது இலங்கைக்கு கிழக்கு புறமாக சுழற்சி உருவாக போகுது. அந்த நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் மேலும் அது தீவிரமடைந்து படிப்படியாக தமிழகத்துக்கு நெருக்கமாக மாத இறுதியில் வந்து மழைப்பொழிவை கொடுக்க போகுது. நான் எப்போவுமே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், இந்த புயலுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இப்போவே வந்து கணிப்புகளை ஏற்படுத்தி இந்த இடத்துல தான் அது கரையை கிடக்கும்னு சொல்ல முடியாது, யாராலையுமே சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம நெருக்கத்தில் இப்போ அந்த புயல் வந்து உருவாக போகுதுங்கிற ஒரு தன்மை ஒரு ஐந்து தினங்களுக்குள்ளே நமக்கு தெரி தெரிஞ்சிச்சுன்னா, ஒரு ஐந்து நாள் மூணு நாளில் தெரிஞ்சிச்சுன்னா ஓகே இது இந்த இடத்துல தான் கரையை கிடக்கும்னு நம்ம எக்ஸாக்டாக சொல்லலாம். இப்போ எதையுமே சொல்ல முடியாது. ஆனால் அது உறுதியாக புதுச்சேரிக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது, சென்னைக்கு நெருக்கமாக தான் வரப்போகுது. சென்னைக்கு நெருக்கமாக வந்தால் ரைட்டு, அது நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக வந்தால் ரைட்டு, எங்கே நெருக்கமாக வந்தாலும் நமக்கு வடகிழக்கு காற்று எப்பெல்லாம் தீவிரமடையுதோ அப்பெல்லாம் மழை இருக்கும். இனிமேல் நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்போ வட வட நீங்கள் நின்று பாருங்களேன், உங்கள் வீட்டில் நின்று பாருங்கள், கிழக்கு திசையிலிருந்தும் வடகிழக்கு திசையிலிருந்தும் காற்று தீவிரமாகும் போது மழையுடைய தீவிரம் இனிமேல் படிப்படியாக ரொம்பவே அதிகமாகும். அதனால் இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து நாட்களுக்கு இருக்கக்கூடிய வானிலை. தீபாவளி அன்னைக்கு குறிப்பாக இந்த மாத இறுதி வரைக்குமே நான் இப்போ வானிலையை சொல்லிட்டேன். தீபாவளி அன்னைக்கு பெரிய லெவலில் பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை. அப்படியே இருந்தாலும் வரும் போகும், விட்டு விட்டு இருக்கும். மழை இல்லாமலாம் இருக்காது. தீபாவளிக்கு மழை உண்டு, பாதிக்கும் மழை இருக்காது. பாதிக்கக்கூடிய இப்போ வெடிக்கடை போடுவாங்க, வீட்டில் பிள்ளைங்கள்லாம் வெடி வெடிப்பாங்க, அந்த மாதிரி பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இல்லை. சரியா? தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.